ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன காமிக்கிறேன்னா மீன், வஞ்சர மீன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. துண்டு, வால் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தலை ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 4 மீன், சங்கரா மீன் சும்மா அதோட போட்டு விட்டாங்க. இது வந்து எவ்வளோதுன்னா 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு 20 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தலை, வால், இந்த 4 பீஸு, 4 இந்த சங்கரா மீன், ஒரு 2 4 வால், தலை, இதெல்லாம் இது வறுக்கிறதுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெசரி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வந்து பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெருசு வந்து ஒரு 400 ரூபா சொல்லுவாங்க. அதில் அவ்வளோதான் பீஸும் வராது. இது வந்து ஒரு அரை அடி ஸ்கேல் அளவுக்கு உள்ள மீனுன்னு வச்சிங்களேன். ஒரு 10ஓ 12ஓ இருந்தது. அது 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பெரிய மீனோட உங்களுக்கு கொஞ்சம் பொடியாக இருக்கிற மீன் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே அதுதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் பொடியாக வாங்க, ரொம்ப பெரிய மீன்லாம் வாங்கி அடிக்கடி வாங்கிறது கிடையாது. போட்டாச்சு, பரட்டி போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா நிறையாவும் எண்ணெயை ஊற்றி இது பண்ண வேண்டியதில்லை. அந்த மீன் போடுற அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கம்மியாகவே மீன் எண்ணெயை ஊற்றி பொரிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நிறையா ஊற்றுனோம்னா அந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். சமயத்தில் இந்த எண்ணெய் கடைசியாக வறுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயை குழம்புலையும் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துட்டு அடுத்தது போடுவோம். அடுத்த ஈடு போடுவோம். கொஞ்சம் பீஸ் குட்டி குட்டியாக போட்டு விட்டாங்க. அந்த ஒரே வால் ஒரு தலை இதை போட்டிருக்கலாம், ரொம்ப குட்டியாக போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆனால் குட்டியாக போட்டாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். பெரிய இருந்தாலும் அந்த சாந்தெல்லாம் ஏறாது. கொஞ்சம் சின்ன பீஸாக இருந்ததுன்னா அந்த சாந்தெல்லாம் நல்லா ஏறி நல்லாயிருக்கும். வறுவல் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த எண்ணெயை அப்படியே குழம்புல கூட விட்டு அந்த தூளெல்லாம் தனியாக எடுத்துட்டு எண்ணெய் இதை குழம்புல ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வறுத்தாச்சு. ஒயிட் ரைஸ் இப்போ மத்தியானம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு இது, வறுத்த மீன். இதுதான் இன்றைக்கி சமையல் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.